Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, தை மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆவியில் எளிமையுள்ளவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த ஐஸ்வர்யமுள்ள மனிதனொருவன் அதிகாரமுடையவனும் சரீர பெலனுடையவனும் நீதியின்படி வாழ்பவனும் உதார குணமுள்ளவனும் அந்த ஊரின் மக்கள் மத்தியிலே பிரபு என்ற கனத்திற்குரியவனுமாக இருந்தான். ஆனாலும் அவன் தேவனாகிய கர்த்தர் முன்னிலையிலே வரும்போது அவருடைய பாதத்திலே உண்மை மனதுடன் தன்னை தாழ்த்தி தனக்கிருக்கும் சுயபலத்தினாலும் தன் நீதியின் கிரியைகளினாலும் தன் ஆத்துமாவிற்கு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அறிக்கை செய்கின்றவனாக இருந்தான். அவன் இந்த உலகத்தோடு அழிந்து போகும் காரியங்களிலே தன் நம்பிக்கையை வைக்காமல் அழியாமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று ஆண்டவராகிய இயேசுவின் மேல் விசுவாசமுள்ளவனாக இருந்தான். இவனே ஆவியிலே எளிமையுள்ளவன். கருப்பொருளாவது, ஆவியிலே எளிமை என்பது ஒருவனுடைய பொருளாதார நிலைமையை மையமாக வைத்து கணிக்கப்படுவதில்லை. ஒரு சாரார் பொருளாதார நிலைமையில் ஏழை எளியவர்களாக இருந்தும் புலி பசித்தாலும் புல்லு தின்னாது என்று மனதிலே அகங்காரம் உள்ளவர்களாக இருந்து தேவனுடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்த மறுக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சாரார் உலக ஐஸ்வர்யம் மிகையாக இருப்பதனால் தாங்கள் தேவனை தேடுவதை விட தங்களுக்குண்டான செல்வத்திலேயே அதிக நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஏழைகளுக்கே தேவ நம்பிக்கை வேண்டுமென்று ஏழைகளை நகைக்கின்றார்கள். இந்த இரண்டு சாராரும் ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் அல்லவே. தன் தகப்பனுக்கு இருந்த கொஞ்ச ஆடுகளை மேய்த்து வந்த தாவீது என்னும் இளைஞனை தேவன் தாமே ராஜாவாக உயர்த்தினார். இந்த தாவீது யுத்தத்திலே வல்லமையுள்ள போர் வீரன். அவன் தேவனுடைய தீர்க்கதரிசியாக இருந்தான். அவனுடைய சொல்லிலே வல்லமை இருந்தது. அப்படியிருந்தும் அவன் தேவனுடைய சமூகத்திற்கு செல்லும் போது இந்த ஏழை கூப்பிட்டான். கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று தன்னை தாழ்த்துகின்றவனாக இருந்தான். அவன் ராஜாவாக இருந்தும் அவன் ஆவியிலே எளிமையுள்ளவனாக இருந்தான். தேவன் தாவீதின் மேல் பிரியமுள்ளவராக இருந்தார். எனவே சுயபலத்தில் தங்கி வாழாமல் தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். ஜெபம் செய்வோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபையளிக்கும் தேவனே, என் சுயபலத்திலே நான் தங்கி வாழாமல் உம்மை நம்பி நீர் காட்டிய வழியில் வாழும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.